பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
லக்ஷ்மணா, ஒரு கணவனின் இதயத்திலே அவள் மனைவி மேல் நம்பிக்கை இல்லை என்றால் பிறகு மற்ற எவர் ஒருவர் நிரூபித்தாலும் அவனுக்கு முழு நம்பிக்கை ஏற்படாது. அதோடு ராமனும் சீதையும் இருவர் அல்லவே, ஒருவரேதான். நான் சீதையை பரிசோதிப்பதென்றால் அதன் பொருள் என்ன? எனக்கு என் மீதே நம்பிக்கை இல்லை என்று என்னை நானே பரிசோதிப்பது போலாகும். எனவே நான் சொன்னதிலே அவளை சந்தேகித்தோ பரிசோதிக்கவோ துளிகூட எண்ணம் இல்லை. உனக்கு தெரியாது, அப்படி உண்மையிலே சீதை ராவணன் தீண்டி இருந்தால் பிறகு அந்த புனித பதிவிரதையின் நெருப்பிலே அவன் கைகள் எரிந்திருக்கும்.
இது பரிசோதிக்க இல்லை என்றால் பிறகு அக்னி பிரவேசம் செய்வது இவையெல்லாம் என்ன?
பைத்தியக்காரா, நான் அக்னி தேவனிடமிருந்து சீதையை திரும்ப பெற்றாக வேண்டும். அதற்காக இந்த லீலையை செய்வது அவசியமானது.
லீலை செய்ய அவசியமானது அக்னி தேவரிடம் சீதையை பெறுவது. இது என்ன லீலை அண்ணா? அப்படி என்ன ரகசியம் அது? எனக்கும் சொல்லுங்கள்.
நீ கேட்டால் தானே நான் சொல்வதற்கு. நீதான் உன் சகோதரனை எதிர்த்து விரோதியாக தயாராகி விட்டாயே.
ராமண்ணா, என் மீது ஆணையிட்டு சொல்லுங்கள், விரைவாக சொல்லுங்கள், அது என்ன ரகசியம் என்று.
சொல்கிறேன் லக்ஷ்மணா. பொன்மானின் வருகைக்கு முன்பு எனக்கு தெரிய வந்தது அந்த ராவணன் சீதையை கடத்தப் போகிறான் என்று. அப்போது ஒரு நாள் விறகெடுக்க நீ வனத்திற்கு சென்ற போது நான் சீதையிடம் சொன்னேன், சீதா, இப்போது நேரம் வந்துவிட்டது. இனி நாம் புனிதமான மனித லீலை செய்தாக வேண்டும். அதற்காக எனக்கு உனது ஒத்துழைப்பு தேவையாகிறது. எனவே எப்போது நான் அரக்கர்களை கொல்கின்றேனோ அதுவரை நீ அக்னி தேவரின் பாதுகாப்பில் இருக்க வேண்டும்.
அவ்வாறே செய்கிறேன் நாதா. ஏ அக்னி தேவனே, நான் தங்களிடம் வர விரும்புகிறேன். தாம் எனக்கு உதவி செய்யுங்கள்.
ஹே அக்னி தேவா, நான் சிறிது காலம் சீதையை தமது பாதுகாப்பில் விட்டுச் செல்ல விரும்புகின்றேன். தாம் அவளுக்கு பாதுகாப்பாக இருங்கள்.
எனது பாக்கியம் இது. தாம் இன்று இந்த சேவை செய்ய வாய்ப்பு தந்தது. வாருங்கள் தேவி.
இவ்வாறுதான் சீதை அக்னி தேவரின் பாதுகாப்பில் இருக்கின்றாள். அதோடு நமது உதவிக்காக தேவியின் மறு உருவமான நிழல் சீதையின் தோற்றத்திலே இருந்து வருகிறாள். எனவே அன்று நடந்த ரகசியம் உனக்கு இதுவரை தெரியாது.
ராமண்ணா, நான் கோபத்திலே தம்மை தவறாக நினைத்தேன். என்னை மன்னியுங்கள் அண்ணா, என்னை மன்னியுங்கள்.
சீதா,
மாதாவா
லக்ஷ்மணா, சீதை வந்துவிட்டாள்.
வந்துவிட்டாரா?
சீதா.
பல்லக்கு இறக்குவதற்கு இடம் கொடுங்கள். இங்கே வாருங்கள், அமைதியாக இருங்கள். மாதா, மாதா சீதாவிடமே நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், அவசரப்படாதீர்கள், அமைதியாக இருங்கள்.
மன்னா சுக்ரீவா.
பிரபு,
ஏன் இந்த கூட்டம்?
பிரபு, இந்த வானர மக்கள் மாதா சீதாவை தரிசிக்க விரும்புகிறார்கள்.
அவசியம் செய்யலாம். அனுமான்.
பிரபு,
இந்த வானர மக்கள் எனது மைந்தர்களைப் போன்றவர்கள். அதோடு இவர்கள் தங்கள் மாதாவைப் போன்ற சீதையை தரிசனம் செய்ய விரும்புகின்றார்கள். எனவே சீதையிடம் சொல், அவளை பல்லக்கிலிருந்து இறங்கி நடந்து வரச் சொல்.
அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள். இப்பொழுது மாதா உங்களுக்கு தரிசனம் தருவார். மாதா தரிசனம் தருவார். விலகி நில்லுங்கள், அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள்.
நேருக்கு நேராய் ராமனும் ஜீவனும் சந்தித்த பரவச நேரம் இங்கே சந்திக்க எத்தனை காலம். ஆயிரம் கேள்விகள் அண்ணலின் கண்ணில், ஆர்வமும் வேகமும் தேவியின் நெஞ்சில், தேவியின் நெஞ்சில். அங்கே நில் நில் என்று சொன்னதென் தேவியை ஸ்ரீராமன். வியப்பு வேதனை அங்கே எல்லார்க்கும். மௌனத்தின் பின்னே மாபெரும் எரிமலையோ, அண்ணலின் ஆணைக்கு காரணம் தான் எதுவோ, அன்னையின் உள்மனம் அறிந்திடுமோ.
லட்சுமணனே அண்ணல் ஆணைக்கு இணங்க எரிதழல் இங்கே வரட்டும். என் தேகம் பற்றிய சந்தேகம் தீர உடனே இங்கே வரட்டும்.
அண்ணியின் சொல் கேட்டு லக்ஷ்மணன் கலங்கி அண்ணனின் பக்கம் பார்க்க, என் பணி என்ன என் பணி என்ன கும்பிட்டு அண்ணனை கேட்க, சொன்னபடி செய் சொன்னபடி செய் ஸ்ரீராமன் ஜாடை காட்ட.